ரிஷபராசி கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், மிருகசீரிசம் ஒன்று இரண்டு ஆகிய இரண்டு பாதங்களும் சேர்ந்து ஒன்பது பாதங்களை கொண்டது ரிஷபராசி. ஸ்திரராசி, நிலராசி. இவர்கள் இந்த ராசிக்காரர்கள் திடமான முடிவுகளையும் பொறுமையாகவும் காரிய சாத்தியம் செய்து கொள்பவர்கள். மிக நேர்த்தையாக எதற்கும் கலங்காமல் காரியங்களை செய்யக்கூடியவர்கள். இவர்கள் ராசியில் மூன்றாம் அதிபதி சந்திரன் உச்சமாவதால் இவர்களின் எண்ணிய காரியங்கள், முயற்சி செய்த காரியங்கள் வெற்றி பெறும். இரண்டில் இருக்கக்கூடிய வக்ரகுரு குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் வீட்டுக்கு தேவையான வருமானத்தையும் வீடு வாகனங்கள் அமைவதற்கான வாய்ப்புகளையும் தருவார். நான்கில் இருக்கக்கூடிய கேது மாதாவிற்கு, அதாவது தாயாருக்கு உடல்நல பிரச்சனைகளையும் படிப்பில் கவனமின்மையையும் தரக்கூடிய வாய்ப்பு அதிகம் உண்டு. ஜூன் ஒன்றுக்கு மேல் ஏழாம் பா தனது குருவின் பெயர்ச்சி, உச்ச குருவின் பெயர்ச்சி விருச்சிக ராசியின் மீது பதிவதால் ரிஷப ராசியைச் சேர்ந்த திருமணமாகாத ஆண் பெண் இருவருக்கும் திருமணம் நிச்சயம், கல்யாணம் நடப்பதற்கான அறிகுறிகள் நன்றாக தெரியும். இவர்கள் ஜூன் ஒன்றுக்கு மேல் தீர்த்த யாத்திரை, நீண்ட தூர பயணம், வெளிநாட்டு யாத்திரை போன்றவை வெற்றி பெறும். பத்தாம் பாவத்தில் ராகு இருப்பதால் இவர்களுக்கு தொழில் ரீதியாக பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. உழைப்புக்கேற்ற உயர்வும் கௌரவமும் ஆதிக்கமும் உண்டாகும். பதினொன்றில் இருக்கக்கூடிய சனி ஆதாயமாக இருப்பதால் அவர்களுக்கு நல்ல வருமானத்தை தரும். பொதுவாக ரிஷபராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இந்த வருடம் மிகச் சிறப்பான வருடமாக அமையும் என்பது நிச்சயம்.